Sindhu Bhairavi new promo. Siva வந்து சிந்துவை பார்த்து ரொம்ப கவலைப்படுறாங்க. சிந்து, நீ எனக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இப்போ நீ வந்து உடம்பு சரியில்லாத இருக்க. டாக்டர், உனக்காக நான் என்ன வேணாலும் கொடுப்பேன், என் உசுரே கொடுக்குறேன்னு சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்றாங்க. இந்த நேரத்துல என்னென்ன பேசிட்டு இருக்க பாத்தியா, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னுவாங்க. அப்புறமா சிந்துக்கு உடம்புக்கு முடியலன்னு உடனே சிவா சிந்துவை ரொம்பவே கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அதாவது அவங்க சுடுதண்ணியில் அவங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கறது, அப்புறம் தைலம் போட்டு விடுறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, இது மாதிரி என்ன நிறைய விஷயங்களை பண்றாங்க. அப்ப அது சிந்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இங்க பாரு, நான் உன் மேல இருக்கிற அக்கறையில பண்றேன்னு நினைக்காது, ஏன்னா என்னாலதான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, அதனாலதான் நான் உன்னை கேரிங்கா பாத்துக்கிறேன். மற்றபடி ஆஹ் இவர் நம்மளை ஏத்துப்பாரு அப்படின்ட்டு மட்டும் நீ நினைக்க கூடாது. இல்லை டாக்டர், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ என்னை இன்னைக்கு பாத்துக்கிறதே எனக்கு போதுன்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு, இந்த டேப்லெட் போடு டாக்டர், எனக்கு டேப்லெட்னா ஒரு மாதிரி அலர்ஜி. இங்க பாரு, டேப்லெட் போடுன்னு சொல்றேன்ல, டேப்லெட் போட்டால் மட்டும்தான் உடம்பு சரியாகும். டாக்டர், உனக்கு தான் தெரியல, நான் சின்ன வயசுல இருந்து டேப்லெட் போட மாட்டேன்ட்டு, நீ போடு, உடம்பு சரியாகணும்னா போட்டுதான் ஆகணும், என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவே பார்ப்பாங்க. சிவா வந்து சிந்துக்கு டேப்லெட் போட்டு தண்ணியுமே குடிப்பாட்டுறாங்க. ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க சிந்துவை. அது சிந்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.